வழிகாட்டி. உழைத்தால் உன்னை கடவுள் கைவிட மாட்டார் என்ற பொன்னையனின் நம்பிக்கை வீண் போகவில்லை. கடவுளின் கருணை பார்வையின் மூலம் ஒருவரின் பார்வை பொன்னையன் மீது விழுகின்றது. அவர்தான் ஆடிட்டர் தூத்துக்குடி கருணாகரன் அவர்கள். பொன்னையா, நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற கடின உழைப்பாளி தான். ஆனால் உன் உழைப்பு போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேரணும். சேரலைன்னா நீ கடைசி வரைக்கும் உழைப்பாளியாக தான் இருக்கணும். முதலாளியாக யாரோ ஒருத்தர் இருப்பான் என்று சொல்ல பொன்னையன் யோசிக்கின்றார். அதுக்கு நான் என்ன செய்யணும் என்று கேட்க, கடவுள் அனுப்பி வைத்த கருணை உள்ளம் கொண்ட அவர் பொன்னையன் பெயரில் ஒரு கம்பெனியை பதிவு செய்ய யோசனை சொல்கின்றார். அந்த யோசனையின்படி கம்பெனி பதிவு செய்யப்படுகின்றது. அந்த கம்பெனியின் பெயர் S Ponnaiyan and கோ. 24/2/1986 அன்று பதிவு செய்யப்படுகின்றது. இதற்கு பிறகு கான்ட்ராக்டுகளை பொன்னையன் அண்ட் கோ கம்பெனியின் மூலம் வேலை எடுத்து நடத்துகின்றார். பின்னாளில் மின்சார கோபுரம் அமைக்கும் டிரான்சிஷன் ஃபீல்டில் தன் வெற்றி கொடியை நாட்டுகிறார். அதில் வெற்றியும் காண்கிறார். தமிழ்நாட்டில் டிரான்சிஷன் ஃபீல்டில் பொன்னையன் என்ற பெயர் எதிரொலிக்க ஆரம்பித்தது. அவ்வப்போது பொன்னையன் தனக்கு வழிகாட்டியாக இருந்த ஆடிட்டர் தூத்துக்குடி கருணாகரன் அவர்களுக்கு காலம் முழுதும் நன்றி சொல்லிக் கொண்டே இருந்தார்.